Hello friends, welcome back to Cinema Crowd. Bigboss 8 நிகழ்ச்சி கடந்த சில வாரங்களுக்கு முன் நிறைவு பெற்றது. இதில் மக்களிடம் இருந்து அதிக வாக்குகளை பெற்ற முத்துக்குமரன் டைட்டில் வின்னராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். வெற்றி கோப்பையுடன் ரூ. 40,50,000 பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. இரண்டாவது இடத்தை சௌந்தர்யா பிடித்தார். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பின் போட்டியாளர்கள் வேறு எந்த நிகழ்ச்சியிலும் இதுவரை கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில் மாகாப்பா ஆனந்த் தொகுத்து வழங்கி வரும் கம்பெனி நிகழ்ச்சியில் title winner Muthukumaran, Soundarya, Sathya, Jeffrey, Darshika மற்றும் பவித்ரா ஆகிய 6 பேரும் பங்கேற்றுள்ளனர். அதற்கான ப்ரொமோ வீடியோவை விஜய் டிவி தற்போது வெளியிட்டுள்ள நிலையில் பிக் பாஸ் வீட்டிற்குள் எப்படி இருந்தார்களோ அதே போலவே இந்த நிகழ்ச்சியிலும் முத்துக்குமரன் மற்றும் சௌந்தர்யா விளையாட்டாக போட்டி போட்டுக் கொள்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.